நம்ம குறிஞ்சி நிலத்தோடைய பூவாங்குரங்கு என்ற மூலிகை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது மலை பிரதேசங்களில் அதிகமாக வளரும். இதோட காயோட பேர் என்ன, பாவைக்காய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல அழைக்கிறாங்க. இதை வந்து நம்ம வாய்வு பிரச்சனைகளுக்கும் சரி, நமக்கு தொப்பை அதிகமாக இருக்கும்ல அந்த மாதிரி பெச பிரச்சனைகளும் சரி, ஜுரங்கள் வந்த டைமில் வாய் ஓவராக கசப்பாக இருக்கும், அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் சரி, நம்ம இதை கஷாயம் செஞ்சு இந்த இலைகளையும் காய்களையும் நம்ம ஒவ்வொரு விதமாக பயன்படுத்தி வரையில் நம்ம உடம்புல உள்ள பல பிரச்சனைகளை சரி செய்யுது. ருசியின்மையை போக்கி பசியின்மையை தூண்டி நம்ம வந்து இப்போ குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு கஷ்டப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் இந்த ம நம்ம மூலிகையை வந்து நம்ம கஷாயமாக செஞ்சு கொடுக்கையில் பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ப சாப்பிட மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க.
நம் வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம வந்து இதை தொடர்ச்சியாக நம்ம நிறைய மூலிகையை பற்றி தேடி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. Welcome to Rose Lucky channel. இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இது குறிஞ்சி நிலங்களில் வளருது, மலை பிரதேசங்கள்லேயும் அதிகமாக வளருது. இது நம்ம வந்து கிராமப்புறங்களில் பார்க்க முடியும், சிட்டியில் வந்துட்டு கொஞ்சம் அங்கங்கே தான் பார்க்க முடியும். வேறு ஒன்றும் இல்லைங்க, பூவாங்குரங்கு, குரவம்னு சொல்லுவாங்க, பாவட்டைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னும் வேறு பெயர்கள் உண்டு. பற்பணம், பப்பணம், இதே மாதிரி பெயர்கள்ட்டு அழைக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல வந்துட்டு பாவட்டைன்னு சொன்னால் தான் நிறைய தெரியும்.
இந்த செடியோட பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இட்லி பூ மாதிரியே தோற்றம் கொண்டதாக இருக்கும்.
நமக்கும்.
ஆனால் இட்லி பூ கிடையாதுங்க, இது பாவட்டை பூக்கள். இந்த பூக்களும் சரி நம்ம மருத்துவத்தில் பயன்படுத்துகிறாங்க. இது இதோட காய்கள் பார்த்திங்கன்னா மிளகு போன்ற தோற்றம் உள்ளதாக இருக்கும். நீங்கள் காய வச்சிட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு மிளகுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட்டே தெரியாது, அந்த அளவு இருக்கும். இன்னும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மலை தக்காளி பார்த்துருப்போம் இல்லையா, அந்த காய்கள் மாதிரியும் இருக்கும்.
பழங்கள் வந்து கருப்பு நிறமாக இருக்கும். பாவட்டையை வந்து நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னா காய், வேர், இலைகள், பட்டை மருத்துவ குணங்களில் வந்து அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு வராங்க. இச்செடியானது நம்ம விதைகள் மூலியமாக உற்பத்தி செய்ய முடியும். இதோட குணங்கள் பார்த்திங்கன்னா வாதம், கவதோஷம்,
பாவட்டையான் திரிதோஷம் போக்கும். காய் குணமானது பித்தம், சுரம், வாதசுரம், பித்த கடுப்பு. பாவட்டையை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா, இலைகளை பறித்து கொண்டு மண் பானையில் நம்ம தண்ணீரை வந்து ஃபுல்லாக ஊற்றி வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு கொஞ்சம் இலைகளை வந்து போட்டு இரவு முழுக்க ஊற விட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம குடிச்சிட்டு வரையில்
பசியின்மையை தூண்டி நல்லா பசி எடுக்கும். அதே மாதிரி நமக்கு ருசியின்மையும் இருக்கும். அந்த ருசியை தூண்டி வாய் கசப்பையும் நீக்கும். சித்த சூடு போகும். வெளி மூலம் உள்ளவர்கள் வேர்கள் இலைகள் எடுத்து விளக்கு எண்ணெயில் வதக்கி மெதுவாக மெது சூட்டில் ஆசன வாயுவில் வந்து நீங்கள் வச்சு கட்டி வந்தீங்க அப்படின்னா அந்த வெளி மூலமானது சரியாகும். மூலக்கட்டிகள் சரியாகும். அதே போல் காலில் ஏற்படுகிற கால் ஆணியும் சரியாகும். இதை வந்து இன்னும் பயன்படுத்தலாம். கழுத்து வலிக்கு பயன்படுத்துவாங்க, மூட்டு வீக்கத்துக்கும் பயன்படுத்துவாங்க, வாத வீக்கத்துக்கும் பயன்படுத்தலாம். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு வந்து நரம்பு சுருட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் இந்த எண்ணெயை பயன்படுத்த முடியும். இந்த எண்ணெயை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இலைகள் சிறிது எடுத்துக்கோங்க. விளக்கு எண்ணெயில் எடுத்து நல்லா வதக்கிட்டு கட்டிகள், அந்த புண்கள் இருக்கிற இடம், இந்த மாதிரி வலிகள் இருக்கிற இடம், இதில் எல்லாமே நம்ம தடவிட்டு வரையில் அந்த எப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் சீக்கிரமாக சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பாட்லேயும் இதை பயன்படுத்த முடியும். நார்மலாக நம்ம வீட்டில் குழம்புகள் வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியும் நம்ம பயன்படுத்த முடியும். அது எப்படின்னா, காய்களை கொஞ்சம் பறிச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம எப்படி இந்த சுண்டக்காய் வத்தல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி காய்களை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு மோரில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு வெயிலில் காய விட்டுருங்க. நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த சுண்டக்காய் வத்தல் குழம்பு வைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி இந்த காய்களையும் அதை பாவட்டை காய்களையும் நம்ம மோரில் போட்டு ஊற வச்சுட்டு நம்ம வத்தல் செஞ்சு குழம்பாக பயன்படுத்த முடியும். தோலில் உள்ள ப்ராப்ளங்களுக்கு நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா, வேரை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, கொன்றை வேரும் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, சித்தா முட்டி வேரையும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, வேலி பருத்தியும் சிறிதளவு எடுத்துக்கிட்டு ஓமம் அல்லது சீரகம் இதில் ஏதாவது ஒன்று நம்ம எடுத்துக்கோங்க. இவை அனைத்தையுமே சேகரிச்சுட்டு நூறு எம்எல் தண்ணியில் நம்ம போட்டு கொதிக்க வச்சு சுண்ட காய்ச்சணும். அதாவது நூறு எம்எல்ங்கிறது ஐம்பது எம் ஐம்பது மில்லி அளவு வர்ற வரைக்கும் நல்லா சுண்ட காய்ச்சிட்டு அதை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரையில் பல்வேறு தோல் பிரச்சனைகளும் சரியாகும், வாதங்களும் சரியாகும். வாத கோளாறு அத்தனைக்குமே ஒரே தீர்வு இதுதான். நம்ம உடம்புல உள்ள மூன்று முக்கியமான பிரச்சனைகள், அதாவது வாதம், பித்தம், கபம், இந்த மூன்று பிரச்சனைகளுக்கும் இதை நம்ம தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வரையில் இந்த மூன்று பிரச்சனைகளுமே நமக்கு சரியாகும். நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி செய்யும். அதாவது மூச்சு திணறல், மூச்சு வாங்குதல் பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு வந்து இந்த இலைகள், பட்டைகள், வேர்களை பயன்படுத்திட்டு வரையில் இது எல்லாமே சரியாகும். நாள்பட்ட மூட்டு வலியும் சரியாகும். சளிகள் அதிக நாள் வந்து சளி இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகளும் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் மண்ணீரல், கல்லீரல் நன்கு பலப்படுத்துவதற்காண்டி இந்த காய்களை வந்து நம்ம பயன்படுத்துவாங்க. பாவட்டை காய் நம்ம அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரையில் உடம்புல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். கபத்தினால் ஆன ஜுரங்கள், கபத்தினால் ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்யவும் இது உதவுது. மலச்சிக்கலையும் சரி செய்யுது. வேர்களை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தோன்னா, கொஞ்சமாக பாவட்டை வேர் எடுத்துக்கோங்க. சுத்தம் செய்து சு அதோட கொஞ்சமாக சுக்கு சேர்த்து நல்லா நசுக்கி கஷாயம் செய்து நம்ம, அதாவது இரண்டு டம்ளர் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா அது ஒரு டம்ளர் வர அளவுக்கு கொதி விட்டு இந்த கஷாயத்தை நம்ம குடிக்கணும். இந்த மாதிரி நம்ம குடிச்சிட்டு வர வரையில் உடம்பில் உள்ள எடையை குறைக்கும், சிறுநீர் பிரிய, அதாவது ஃப்ரீயாக போகும். இரத்த சோகையினால் ஏற்படும் உடல் வீக்கம்னா, நம்ம இப்போ நிறைய பேருக்கு ரத்தம் சரியாக இல்லாதனால உடம்பு புசு புசுன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி வீக்கத்தையும் சரி செய்யறதுக்கு வந்து இந்த கஷாயத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். மேல் வயிறு, அதாவது பெருவயிறுன்னு சொல்லுவாங்களே, தொப்பை கொழுப்பு இருக்குது இல்லையா, அதை தான் சொல்கிறேன். அதையை குறைக்கிறதுக்கும் இந்த கஷாயத்தை வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரலாம். இன்னும் இதை எப்படி பயன்படுத்தலாம்னா, சுக்கு எடுத்துக்கோங்க, பாவட்டை வேர் இரண்டுமே சம அளவு எடுத்து நன்கு பொடி செய்து சூரணமாக வச்சுக்கோங்க. சூரணங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, பவுட்ரு தான். அந்த மாதிரி வச்சுக்கிட்டு திரிக்கடுகு, அதாவது மூன்று விரல்களை பயன்படுத்தி நம்ம கையில் எவ்வளோ பொடி எடுக்கிறோமோ அந்த அளவு பொடி எடுத்து கொஞ்சமாக தேன் விட்டு கொல மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடணும். அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு வரையில் மேல் வயிறு, அதாவது கொழுப்புகள் வந்து குறைஞ்சி அந்த மேல் வயிறு பிரச்சனையும் சரியாகும். பாவட்டையோட இலையை வந்து நம்ம தனியாக பயன்படுத்த முடியாது. அது மட்டும் இல்லாமல் கொசு விரட்டியாக நம்ம பயன்படுத்தலாம். சாம்பிராணி தூவாரணம் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் நம்ம இதை வந்து பயன்படுத்திக்கலாம். தூவம் போடுறதுக்கு வந்து இலைகளை கொஞ்சம் பறித்து நல்லா காய வச்சுட்டு நம்ம சாம்பிராணி போடுறப்போ இந்த இலையோட பொடிகளையும் கொஞ்சம் சிறிது போட்டோம் அப்படின்னா அந்த கொசு விரட்டியாகவும் இருக்கும், வீட்டில் உள்ள நல்ல நறுமணமும் இருக்கும். பாவட்டை இலைகளோட மற்ற இலைகள் நம்ம எப்படி பயன்படுத்தலாம் என்றால், சீரமுட்டி இலைகளையும் பயன்படுத்துவாங்க. சரக்கொன்றி இலை, முத்துமணி இலை, இந்த மூன்று இலையும் மூன்று இலையை அதோடு பாவட்டை இலையும் சேர்த்து, அதாவது பாதிக்கு பாதி நல்லா கொதிக்க விடணும். இப்போ நூறு எம்எல் தண்ணி வைக்கிறீங்கன்னா அந்த தண்ணி வந்து ஐம்பது எம்எல்ல வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம அதை குடிச்சிட்டு வரையில் வாத ஜுரம் வந்து சீக்கிரமாக சரியாகும். நம்ம பட்டைகளை எப்படி பயன்படுத்தலாம்னா, பாவட்டை பட்டை எடுத்துக்கோங்க, பூவரசன் பட்டை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, சிறிது மஞ்சளும் எடுத்து நன்கு அரைத்து அதை வந்து நம்ம புண்கள், ரணங்கள், கட்டிகள் எல் இருக்கிற இடங்கள்ல நம்ம தேய்ச்சிட்டு வரையில் அந்த புண்களோட ரணங்கள் எல்லாமே சீக்கிரமாக சரியாயிரும்.
கட்டிகளுக்கு வந்து இன்னும் வேறு மாதிரி பயன்படுத்துவாங்க. என்னென்னா புலாப்பூ அப்படிங்கிற ஒரு பூவும் பாவட்டை பூ இரண்டையுமே நன்கு அரைத்து கட்டிகள் இருக்கிற இடத்துல வந்து போட்டுட்டு வந்தால் அதுவும் சீக்கிரம் சரியாயிரும். பாவட்டை காய்
சித்த மருத்துவத்தில் எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாவட்டைக்காயை சேகரித்து நல்லா காய வச்சு சூரணமாக செஞ்சு அதை நமக்கு பயன்படுத்துகிறாங்க. இச்சூரணத்தை வந்து நம்ம நோய்கள் அனைத்திற்குமே சித்த மருத்துவத்தில் வந்து பயன்படுத்திட்டு வராங்க.
குரவம் என்று சொல்லக்கூடிய பாவட்டை மரத்தில் உள்ள மருத்துவ குணங்களை நான் ஒவ்வொன்றா சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம கஷாயத்தை எப்படி இன்னும் ப்ராப்பராக யூஸ் பண்ணலாங்கிறதையும் சொல்லிடுறேன். முதல்ல வந்து வாதம், பித்தம், கவம் இதை அனைத்தையுமே சரி செய்யும். பசியின்மை தூண்டும், ருசியின்மை சரி செய்யும், வாய் கசப்புகளை சரி செய்யும், சீதக்கடுப்புகளை சரி செய்யும், வெளி மூலம், கால் ஆணி, வாத வீக்கம், மூட்டு வலி, கழுத்து வலி, நரம்பு சுருட்டு, சளி, உடம்புல நீர் அதிகமாக கோர்த்திருக்கும் பிரச்சனைகளை சரி செய்கிறது, மண்ணீரல் பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. மலச்சிக்கல், உடம்பு எடை குறைக்க, சிறுநீர் பெரியாக போவதற்கும், இரத்த சோகையினால் ஏற்படும் உடல் வீக்கத்திற்கும், பெருவயிறு பிரச்சனைகளுக்கும், அதாவது கொழுப்புகள் குறைவதற்கும், வாதசுரம், ரணங்கள், கட்டிகள், நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள், மூச்சு வாங்குதல், மூச்சு திணறல், தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த இலைகளையும் சரி பட்டைகள், வேர்கள் அனைத்தையுமே பயன்படுத்துகிறாங்க. இந்த கஷாயத்தை நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்த்துருவோம். பாவட்டைக்காய் கஷாயம் செய்ய போகிறோம். நீரை வந்து கொதிக்க வைத்து அதோடு நம்ம என்னமெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னா, பாவட்டை காய் சிறிது போட்டு மிளகு அஞ்சு ஆறு மிளகு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு மூணு நாலு பூண்டு சேர்த்துக்கோங்க. சீரகம் சிறிது எடுத்து தேவைக்கு ஏற்ப உங்களுக்கு உப்பு தேவைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நன்கு கொதிக்க வைத்து வடிகட்டி எடுத்துக்கொண்டு
சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்குமே இந்த கஷாயத்தை நம்ம பயன்படுத்திட்டு வரையில் நான் இப்போ சொன்ன அத்தனை நோய்களுக்குமே ஒரு தீர்வாக இருக்கும். இந்த சேனல் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மூலிகைகளை நீங்களும் தேடி பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இதில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம டேப்லெட்ஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இயற்கையான மூலிகையை நம்ம சேகரித்து சாப்பிடையில நம்ம உடம்புல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.